தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. எல்லோருக்கும் வணக்கம். இந்த நலன் தரும் நவராத்திரியில் நவராத்திரி உருவான வரலாறையும் நவராத்திரியை நம்ம எதற்காக கொண்டாடுறோங்கிறதையும் நான் இங்கே உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம இந்திய கலாச்சாரப்படி நம்ம கொண்டாடுற ஒவ்வொரு பண்டிகைகளும் விசேஷங்களும் நம்ம நலனுக்காகவும் நம்ம முன்னேற்றத்துக்காகவும் மட்டும் இல்லாமல் நம்ம சார்ந்தவர்களின் முன்னேற்றத்துக்காகவும் நம்ம கொண்டாடுறோம். அந்த வகையில் இந்த நவராத்திரியானது மண்பாண்டம் தொழில் செய்பவர்களுக்கும் கைவினை பொருட்கள் செய்பவர்களுக்கும் பொம்மைகள் விற்பவருக்கும் அதனை சார்ந்து வாழ்பவர்களின் முன்னேற்றத்துக்காகவும் நவராத்திரியை நம்ம கொண்டாடுறோம். நவம் அப்படின்னா புதுமை ஒரு அர்த்தம் இருக்குது. நவம் அப்படின்னா 9 அப்படிங்கிற அர்த்தமும் இருக்குது. ஒவ்வொரு நாளும் புதுமையான நலன்களை அள்ளித்தரும் ராத்திரி நவராத்திரி அப்படின்னு சொல்லலாம். நவராத்திரியை நம்ம 9 நாட்கள் கொண்டாடுறோம். முதல் 3 நாட்கள் அம்பிகைக்கு உரியதாகவும், இரண்டாவது 3 நாட்கள் லக்ஷ்மி தேவிக்கு உரியதாகவும், மூன்றாவது 3 நாட்கள் சரஸ்வதி தேவிக்கு உரியதாகவும் நம்ம கொண்டாடுறோம். இப்போ நவராத்திரியோட சுருக்கமான புராண வரலாறை நம்ம பார்க்கலாம். மகிஷன்கிற அசுரன் பிரம்மதேவனை நோக்கி கடும் தவம் இருந்து வரான். என்ன தவம் கேட்குறான்? தான் மட்டும்தான் இந்த உலகத்தில் மிக உயர்ந்தவனாகவும் தனக்கு சாகாத வரம் வேணும் அப்படின்னும் பிரம்மனிடம் வரம் கேட்கிறாரு. அதுக்கு பிரம்மதேவன் இருந்துக்கிட்டு நீ வேற ஏதாவது வரம் கேள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அந்த அசுரன் வந்து பெண்களுக்கு வலிமை கம்மியாக இருக்கும், பெண்களால் நம்ம ஜெயிக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு பெண்களால் எனக்கு மரணம் நிகழட்டும் அப்படிங்கிற வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது பிரம்மதேவன் அந்த வரத்தை கொடுத்துட்றாரு. வரத்தை வாங்கினதுமே இந்த அசுரன் சும்மா இருப்பானா? தேவர்கள் மக்கள் அனைவரையும் போட்டு ரொம்ப துன்புறுத்துறான். தேவர்கள் அவனோட துன்புறுத்தலை தாங்காமல் எங்கே போய் முறையிடுவாங்க? மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் கிட்ட போய் முறையிடுவாங்க. அப்போ அவங்க மும்மூர்த்திகள் என்ன செய்வாங்க அப்படின்னா, தாங்கிட்ட இருக்கிற ஆயுதத்தையும் சக்தியையும் ஒன்று சேர்த்து ஒரு சக்தியாக மாற்றி சந்தியாதேவியாக எழுகிறாள் நம்ம அம்பாள். அசுரன் வந்து அம்பிகையிடம் போர் புரியறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? அசுரன் என்ன பண்ணுறான்? அவனோட அசுரதனத்தை காட்ட போகிறான். என்ன அப்படின்னாக்க, அம்பிகை அப்படின்னாலே அவங்க எவ்வளோ அழகாக இருப்பாங்க, பேரழகியாக இருப்பாங்க இல்லையா? அப்போ அசுரன் வந்து திருமணம் செஞ்சுக்க ஆசைப்படுவான். அம்பாளிடம் போய் இந்த மாதிரி நான் உங்களை திருமணம் செஞ்சுக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு ஒரு விரத முறை இருக்குது, அந்த முறையில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன விரதம் அப்படின்னு கேட்கும்போது, என்னை எதிர்த்து போர் செய்து யார் ஒருவர் வெற்றி பெறுகிறாரோ அவர்களை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அசுரன் என்ன நினைக்கிறான்? தன் கூட்டத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையா வந்து போர் புரிய அனுப்புகிறான்.
அம்பிகையானவள் கடும் தவம் செய்து ஒவ்வொரு அசுரனையும் அழிக்கிறாங்க. போர் நியம விதிப்படி ஒவ்வொரு நாளும் 6 மணிக்கு மேலே போர் புரியக்கூடாது. அம்பாள் வந்து திரும்ப கூடாரத்துக்கு வரும்போது அந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக நிறைய ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நடத்தி தீப தூபம்லாம் காட்டி இந்த மாதிரி கொண்டாடுவாங்க. அந்த ஒவ்வொரு ராத்திரியும் தான் நம்ம இந்த மாதிரியான விசேஷங்களில் கொண்டாடுறோம். ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி அசுரனை வதம் செய்து வெற்றி பெற்று அம்பாள் திரும்பி வருவாங்க. கடைசி நாளான விஜயதசமி அன்னைக்கு மகிஷன்கிற அசுரனையும் வீழ்த்தி வெற்றி பெறுவாங்க. மகிஷாசுர மர்தினியாக அவதாரம் செய்வாங்க. பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்திகளோட சக்தியை ஒன்றா வழங்கினதுனால மூன்று தேவியருக்கும் மூன்று மூன்று நாட்களாக நம்ம ஒதுக்கி நம்ம வந்து நவராத்திரியை கொண்டாடிட்டு இருக்கோம். நவராத்திரியின் போது அம்பாளானவள் ஊசியின் மீது 9 நாளும் தவம் இருந்ததாக கூறப்படுகிறது. நவராத்திரியோட இன்னொரு சிறப்பு அம்சமாக கூறப்படுறது, காலையில் செய்யும் பூஜை சிவனுக்குரியதாகவும் மாலையில் செய்யும் பூஜை அம்பாளுக்குரியதாகவும் கருதப்படும். ஆனால் இந்த நவராத்திரியில் காலை மாலை 2 வேளையுமே அம்பாளுக்காக பூஜை செய்யப்படுறதா சொல்கிறாங்க. முதல் 3 நாட்கள் அம்பாளுக்குரியதுன்னு சொன்னேன் இல்லையா, அதில் மகேஸ்வரி, கௌமாரி, வராகி என்ற பெயரில் துர்க்கைக்கு பூஜை நடக்கும். இரண்டாவது 3 நாட்கள் வைஷ்ணவி, இந்திராணி, மகாலட்சுமி என்ற பெயரில் லக்ஷ்மி தேவிக்கு பூஜை நடக்கும். கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி, நரசிம்மி, சாமுண்டி என்ற பெயர்களில் சரஸ்வதிக்கு பூஜை நடக்கும். பொருளான சிவபெருமானுக்கு ஒரே ஒரு ராத்திரி தான் சிவன் ராத்திரி. ஆனால் அம்பாளுக்கு 9 ராத்திரியும் நவராத்திரி. இந்த 9 நாட்களும் அம்பாள் கொலுவில் இருக்கிறதா ஐதீகம். அதனால தான் எல்லார் வீட்லேயும் அவங்கவுங்க வழக்கப்படி கொலு பொம்மைகளை வைத்து வழிபாடுகள் செய்கிறாங்க. சில பேர் படிக்கட்டுகள் அமைத்து வழிபாடு செய்வாங்க. 3, 5, 11 அப்படின்னு எண்ணிக்கையில் படிக்கட்டுகள் அமைத்து வழிபாடுகள் செய்வாங்க. சில பேர் வீட்டில் அகண்ட தீபம் வைத்து வழிபாடு செய்வாங்க. இன்னும் சிலர் கலசம் மட்டும் வைத்து வழிபாடு செய்வாங்க. இன்னும் சிலர் இது எதுவுமே முடியல அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற அம்பாள் படத்துக்கு பூஜை செய்து டெய்லியும் ஒரு நெய்வேத்தியம் வச்சு பாடல் பாடி நவராத்திரியை கொண்டாடுவாங்க. சில பேர் வீட்டில் கன்னி பெண்களுக்கு பூஜை பண்ணுவாங்க. அதாவது அவங்க கால்களை மஞ்சள் குங்குமம் இட்டு அவங்கள அம்பாலாக நினச்சி வழிபடுற பழக்கம் இருக்கும். சில பேர் வீட்டில் துளசி பூஜை செய்வாங்க. நவராத்திரி அப்போது நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தாம்பூலம் கொடுக்கணும்.
உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு கொடுக்கலாம். உங்களால் புடவை கொடுக்க முடியுது அப்படின்னா புடவையும் கொடுக்கலாம். இல்லை ஜாக்கெட் பிட்டு மட்டும் கொடுக்க முடியுது அப்படின்னா ஜாக்கெட் பிட்டோட மஞ்சள் குங்குமம் சேர்த்து கொடுக்கலாம். அப்படி இல்லைனாக்க வெத்தலை பாக்கு பழம் மட்டும் வச்சு நம்ம வந்து தாம்பூலம் கொடுக்கலாம். அதே மாதிரி சின்ன பசங்களுக்கு பென்சில், எரேசர், ஷார்ப்னர் அந்த மாதிரி பொருட்கள் வாங்கி கொடுத்தும் நம்ம வந்து நவராத்திரியை கொண்டாடலாம். ஸ்ரீ சக்கராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகே புவனேஸ்வரி, ஸ்ரீ சக்கராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகே புவனேஸ்வரி, ஆகம வேத கலாமய ரூபிணி, ஆகம வேத கலாமய ரூபிணி, அகில சராச்சர ஜனனி நாராயணி, நாக கங்கண நடராஜ மனோகரி, நாக கங்கண நடராஜ மனோகரி, ஞான விக்னேஸ்வரி ராஜராஜேஸ்வரி, ஞான விக்னேஸ்வரி ராஜராஜேஸ்வரி, ஸ்ரீ சக்கராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகே புவனேஸ்வரி.